அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீர்ப்பாசன நிலங்களுக்கு ஏற்ற மக்காச்சோள ரகங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ரகம் பார்த்திங்கன்னா சிஞ்செண்டாலேருந்து வரக்கூடிய nk s அறுபத்தாறு அறுபத்தெட்டு plus வெரைட்டிங்க. இதோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோட விதைகள்லேயே நிறைய நுண்ணூட்டச்சத்துக்கள் கலந்துருக்கிறதுனால செடிகள் முளைச்சி வரும்போதே நல்லா ஆரோக்கியத்தோடு முளைச்சி வருங்க. அதே மாதிரி பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ரகங்க. மகசூலும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சிஞ்செண்டாலேருந்து வரக்கூடிய nk அறுபத்தெட்டு சைஃபர் ரெண்டு ப்ளஸ்ஸுங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தக்கூடிய ரகம். கருது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே மாதிரி ஒரே சீரான கதிர்கள் வந்து கிடைக்குதுங்க. அண்ட் நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா அட்வாண்டாலேருந்து வரக்கூடிய பிஏசி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்க. இது பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி ஏரியாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு வெரைட்டிங்க. அதிக மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். இதோட கருதுகளில் நுனி வரைக்கும் மணிகள் வந்து நிரம்பி இருக்கும். ஒரே சீரான கதிர்கள் வந்து இருக்குங்க. அதே மாதிரி விதைகள் வந்து பெருசாக இருக்கிறதுனால நடவு செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கக்கூடிய ரகம்ங்க. நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது மைக்கோலேருந்து வரக்கூடிய mrm நாற்பது அறுபதுங்க. ஸோ இதுவுமே விதைகள் பெருசாக இருக்கிறதுனால நடவு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவுமே அட்வாண்டா மாதிரி தாங்க. கருது சேம் அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து வரும். நுனி வரை நிரம்பிய கதிர்கள் வந்து நமக்கு கிடைக்குங்க. அதிக மகசூலை கொடுக்கக்கூடியது. நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது டாட்டா தானியாவிலேருந்து வரக்கூடிய தொண்ணூற்றி மூணு எழுபத்தி அஞ்சுங்க. இந்த வெரைட்டியுமே நமக்கு அதிக மகசூலை கொடுக்கக்கூடிய ரகம். இருந்தாலும் இந்த டாட்டா தானியாலேயே தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சுன்னு ஒரு வெரைட்டி இருக்குங்க. அது வந்து நீர்ப்பாசன நிலங்களுக்கு ஏற்ற ஒரு அருமையான ரகங்க. ஸோ வாங்கி யூஸ் பண்ணாதவங்க அதை யூஸ் பண்ணி பாருங்கள். அருமையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது nk எழுபத்தி மூணு இருபத்தெட்டுங்க. இது மானாவாரி நிலங்களையும் நடவு செய்யலாம், நீர்ப்பாசனங்களையும் நடவு செய்யலாம். அதிக மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம்னா அது எழுபத்தி மூணு இருபத்தெட்டு தாங்க. ஸோ இது மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.